நவம்பர் டிசம்பர் இந்த மாதம் வந்துட்டாலே போதும், டாக்டருக்கு மொய் வைக்கிற வேலை எல்லார் வீட்லேயும் இருக்கும். மோஸ்ட்லி எல்லாரும் சளி, இருமல் இந்த பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஒரே ஒரு சூப்பை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா டாக்டர் பக்கமே நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அந்த ஒரு சூப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நண்டில் நம்ம இன்றைக்கி சூப் தான் பண்ண போகிறோம். நண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம், குழம்பாவும் பயன்படுத்தலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வறுவல் பண்ணலாம், ரோஸ்ட் பண்ணலாம், எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் நம்ம சதப்பகுதியை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதில் உள்ள கால் பகுதியை மட்டும் இடித்து சூப் வைக்க போகிறோம். உரல்ல வந்து இடிக்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து நம்ம ஃபஸ்ட்டு நண்டை வந்து நம்ம இடிச்சுக்கலாம். ஒன்று ரெண்டாக. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுருவோம். கையால் எடுக்காதீங்க, கையில் வந்து அந்த ஓடு குத்திடும். இதில் நம்ம வேறு என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சமாக நண்டு எடுத்திருக்கேன். ஒரு 100-150 கிராம் அளவுக்கு தான் நண்டு இருக்கும். அதனால் அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். ஸோ இதையும் உரல்ல தட்டிக்கலாம். ஒன்று ரெண்டாக தட்டி இருக்கும் மிளகை. ஸோ இதில் வந்து நான் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் ஒன்று ரெண்டாக தட்டிங்க. இது இப்போ பூண்டையும் நம்ம தட்டிக்கலாம். இது கூட பாதி தக்காளி மட்டும் நான் சேர்க்குறேன். எல்லாத்தையும் தட்டி நம்ம சேர்க்கும்போது சாறு உள்ள நல்லா இறங்கி நமக்கு வந்து எல்லா சத்துக்களும் மொத்தமாக நமக்கு கிடைக்கும். இதோட கருவேப்பிலையும் தட்டி போடுறோம். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக ஓரமாக வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம சேர்க்க போகிறோம். எந்த கடல் உணவுக்காக இருந்தாலும் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்க்கலாம். இப்போ நம்ம வாசனைக்காக தேங்காய் எண்ணெய் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். பட்டை ஒரு சின்ன துண்டு போட்டுங்க. அப்புறம் கிராம்பு 2, ஏலக்காய் 2, ஒரு சின்ன அன்னாசி பூ, இதெல்லாம் சேர்த்து நம்ம தாளிப்பில் போடுறோம். இது வாசனைக்காகவும் மழை காலத்தில் டைஜஸ்ட் ஆகிறதுக்காகவும் இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதை எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இது கொஞ்சம் வதங்கட்டும், லைட்டாக பச்சை வாசனை போகணும். நண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுக்காக இந்த சூப்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போனுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ மெயினாக நண்டு சூப்பு வகைகளை காலைல 11 மணிக்கு நீங்கள் தாராளமாக எடுத்து சாப்பிட்லாம். டெய்லி ஒவ்வொரு விதமான சூப் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ மழை காலத்தில் நம்ம மெயினாக இதை சாப்பிட்றோம். இப்போ இதை பார்த்துட்டிங்க அப்படின்னா இது மட்டும் கிடையாதுங்க. இப்போது இதில் விட்டமின்ஸ், புரோட்டீன், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு கப் அளவுக்கு நண்டு சூப்பு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து 3லேருந்து 5 கிராம் அளவுக்கு புரோட்டீன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இந்த சூப்பு உதவும். இப்போ நல்லா நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு, பச்சை வாசனை கொஞ்சம் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தட்டி வச்சிருக்கிற, இடித்து வச்சிருக்கிற நண்டை இதோட சேர்த்துருவோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துடலாம். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போது ஒரு 150 கிராம் நண்டுக்கு வந்து அரை லிட்டர்லேருந்து, அதாவது 4 கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி இதில் சேர்க்கலாம். 3லேருந்து 4 கப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துருக்கோம் நம்ம. இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து நல்லா சாரெல்லாம் உள்ளே இறங்கி நம்ம குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, அதனால மிளகு தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்க்குறேன். உப்பு கொஞ்சமாக, இது நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்கு. ஸோ நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதில் நம்ம கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான சூப் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹெல்த்தியான சூப் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ மிளகு, சீரகம், இந்த நண்டு இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்பவே அப்படியே உடம்ப வந்து நல்லா தூக்கி விட்ட மாதிரி இருக்கும். இப்போ வாழ்க்கையில் நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் சாப்பிடணும். நிறைய விஷயங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு சீ ஃபுட்டில் எதை கொடுத்தாலும் சொல்லுங்கள், நான் அதை அப்படியே மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவேன். அந்த மாதிரி தான் இது நண்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீ ஃபுட் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.